இடுக்கியில் சந்தன கடத்தல் சங்கத்தில் முக்கிய குற்றவாளி கைது. நெடுங்கண்டம் சன்னியாசி ஓடையில் சந்தன மரங்களை சிறிய துண்டுகளாக வெட்டி விற்பனை செய்ய முயன்ற சம்பவத்தில்தான் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 55 கிலோ சந்தனமும் பிடிக்கப்பட்டுள்ளது. ஹைரேஞ்சிலிருந்து சந்தனம் கடத்துவதில் முக்கிய குற்றவாளியான அங்கிள் என்ற நெடுங்கண்டம் சோற்றுப்பாறை பகுதியைச் சேர்ந்த களத்தில் பாபு, ராமக்கல்மேடு தெல்லியில் ஹாசன் சன்னியாசியோடையில் சந்தனம் வெட்டி அதை விற்பனை செய்வதற்கிடையில் உள்ள வழக்கில்தான் சன்னியாசியோடை பகுதியைச் சேர்ந்த சச்சு, தூக்குப்பாலம் பகுதியைச் சேர்ந்த அஜிகுமார், ஷிபு போன்றவர்கள் கைதானது. சம்பவத்தில் ஒரு நபர் இதற்கு முன்பே கைது செய்யப்பட்டிருந்தார். சன்னியாசியோடையில் சந்தன வழக்கில் குமுளி ஃபாரஸ்ட் ரேஞ்ச் சிறப்பு விசாரணை சங்கம் தொடர் விசாரணை நடத்தி வந்ததற்கிடையில்தான் தலைமறைவான 3 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டது. சிறிய துண்டுகளாக வெட்டி கடத்துவதற்கு பாதுகாக்கப்பட்டிருந்த 55 கிலோ சந்தனமும் கண்டுபிடிக்கப்பட்டது. இவர்கள் பயன்படுத்திய காரும் கஸ்டடியில் எடுக்கப்பட்டது. வழக்கில் முக்கிய குற்றவாளியான லாகிதரன் என்ற கண்ணன் தற்பொழுதும் தலைமறைவாகவே உள்ளார். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.